ஸோ நீங்க உங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது, அதாவது ரியல் எஸ்டேட் துறையில ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஃபீல்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, இந்த ஜேர்னி ஓவராலா எப்படி இருக்கு?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாலே இப்போ வந்து நம்ம நகரம் வந்து கட்டமைக்கப்படுகிறது. எப்படி அமைக்கப்படுகிறதுனா ஒ- இரண்டு விஷயமா இருக்கும். ஒன்று வந்து வணிக ஸ்தலங்கள் எங்க இருக்கோ அதை சுத்தி இருக்கிற ஏரியாக்கள் வந்து நகரமா இருக்கும். இல்லைன்னா வழிபாட்டு தலங்கள் எது இருக்கோ அதை சுத்தி இருக்கிற ஏரியா தான் இருக்கும். இப்போ நீங்க ஆங்கிலேயர்கள் நம்ம இந்தியாவுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா, சென்னைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா, சென்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாரிஸ் கார்னர், அதுதான் சிட்டி. பாரிஸ் கார்னர், அதை சுத்தி இருக்கிற நார்த் மெட்ராஸ் தான் உங்களுக்கு சிட்டியா இருந்தது. அப்புறம் சென்னையில இருக்கிற மயிலாப்பூர், இந்த மயிலாப்பூர் கோயிலை சுத்தி இருக்கிற ஏரியா தான் சென்னை. ஸோ இப்போ இருக்கிற ஏரியா சென்னை கிடையாது. இது என்ன ஆகுதுன்னா, நாளடைவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஒரு வாரியம் அமைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய ஏரியாஸ் எல்லாம் டெவலப் ஆகுது. அப்படி டெவலப் ஆனது தான் அண்ணா நகர், கே கே நகர், அடையார். இது வந்து சென்னை மட்டும் கிடையாது, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம் எல்லா இடத்துலயும். இன்னைக்கு திருச்சியிலயும் கே கே நகர் இருக்கு, அண்ணா நகர் இருக்கு. மதுரையிலயும் அண்ணா நகர் இருக்கு, கே கே நகர் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராப்பரா வந்து உங்களுக்கு forty feet road, thirty feet road, twenty four feet ரோடுலாம் போட்டு பக்காவா உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் பண்ணாங்க. அதுக்கு அப்புறம் வந்து அதுல வந்து பார்க்கு, கமர்ஷியல் ஏரியா இதெல்லாம் டெவலப் பண்ணாங்க. இதுல இருந்தா இப்படியே வந்துட்டே இருந்துச்சு. நீங்க இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ், மக்கள் தொகையை மக்கள் தொகையை வச்சு தான் வந்து நம்மளுக்கு வந்து ரியல் எஸ்டேட் வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நைன்டீன் எயிட்டியில் எடுத்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை மக்கள் தொகை எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு நாலு கோடி பேர் இருந்தாங்க, ஃபோர் பாயிண்ட் டூ இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த இருபது வருஷம் எடுத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்துல பாத்தீங்கன்னா அது வந்து ஆறரை கோடி ஆச்சு. இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபோர் க்ரோஸ் இருக்காங்க. ஸோ எவ்ரி டுவெண்ட்டி இயர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி பேர், ஒரு ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி பேர் மக்கள் தொகை, சென்னையில மட்டும் சொல்றேன், அப்படியே போயிட்டே இருக்காங்க.